இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது, ஆண்டவர் இயேசு நம்மீது பரிவு கொண்டதையும் தன்னை தேடி வந்த மக்களின் பசியை உணர்ந்தவராய் அவர்களுக்கு உணவு அளித்ததையும் நாம் வாசிக்க கேட்கின்றோம். இயேசுவிடம் காணப்பட்ட இந்த பரிவுள்ளத்தை நமது உள்ளமாக மாற்றிக்கொண்டு நாம் வாழுகிற சமூகத்தில் உணவின்றி தவிக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்கின்ற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த இறைவார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்திலிருத்தி சிந்தித்தவர்களாய் நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நம் செயல்களை அமைத்து கொள்ள இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.